ஒரே சாங்கை மூன்று பேர் பாடியிருப்பாங்க. யார் பெஸ்ட்டாக பாடினாங்கன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தக் லைஃப் மூவில வந்த முத்தமலை சாங்கை பூஜா சங்கர் அவங்களோட ஓன் ஸ்டைலில் பாடிய விதம்.
மழை இங்கே கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ.
இது சின்மயி பாடிய விதம். ஒரிஜினல் வெர்ஷன் சிங்கர் தி பாடியது.
தமிழை இங்கு கொட்டி தீராதோ.
தினம் மூவில வந்த ரோஜா சாங்கை விஜய் டிவியில் அஜய் கிருஷ்ணா ஓன் ஸ்டைலில் பாடிய விதம்.
மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஒரு நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தா.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சத்யன் பாடியது.
மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஒரு நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தா.
ஒரிஜினல் வெர்ஷன் சிங்கர் உன்னி கிருஷ்ணன் பாடியது.
மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஒரு நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால்.